பொட்டு அம்மானை மயிருன்னு திட்டினதுக்கு காரணம் என்ன தெரியுமா? இந்த போட்டோ விவகாரம். பேச்சுரிமை சேனல் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். கடந்த 10 நாட்களாக சீமான் பிரபாகரனோடு சேர்ந்து எடுத்த போட்டோ உண்மையானதா பொய்யானதா, போலியா மெய்யா ஃபேக்கா அப்படியெல்லாம் ஒரு மிகப்பெரிய சர்ச்சை ஓடிக்கொண்டிருந்தது. பெரியாரிஸ்டுகள் அதற்கான ஆதாரத்தை காட்டியிருக்காங்க. நான் தான் அவருக்கு கிராபிக்ஸ் செய்து கொடுத்தேன் என்று தமிழன் டிவியில் வேலை பார்த்த ஒருவர் போட்டு உடைச்சிட்டார் உண்மையை. அது உண்மைதாங்க அப்படின்னு நான் சொல்லலாமா? இல்லை. தரவுகளின் அடிப்படையில் ஒரு இராணுவ அதிகாரி ஒரு ஜெனரலை நீங்கள் ஃபோட்டோ எடுக்கிறதுக்கு என்னென்ன இலக்கணம் என்ற அடிப்படையில் நாம் இதை அணுகினோம் என்றால் உண்மை வெளிவரும். இது வாய்ஸ் ஆஃப் தமிழ் வழங்கும் பேச்சுரிமை சேனல். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காம பெல் பட்டன். இப்போ நிகழ்ச்சியை பார்க்கலாம். பிரபாகரன் அரசியல் தலைவர் என்பதை விட ஒரு இராணுவ ஜெனரல். நமக்கு தெரிந்த அளவில், நாம் அரசியல் தலைவர்களை சந்தித்திருக்கிற அளவில் நம்முடைய கற்பனை என்னன்னா, இங்கிருந்து போன உடனே நம்ம ஆளுகளை பார்க்கறதுக்கு எப்படி பார்க்கலாம் என்றால், இங்கே நம்ம ஊரில் எப்படி இலக்கணம், ஒரு அரசியல் தலைவரை எப்படி பார்க்கிறது? மேடை போட்டிருப்பானுங்க. தலைவர் வரும்போது அப்படியே காரில் ஒரு 10 காரில் பந்தாவாக வந்து இறங்குவார். பட்டாசு வெடிப்பானுங்க. பட்டாசு வெடித்து முடித்த உடனே தலைவர் வருவார். பொன்னாடைகள் சால்வைகள் எல்லாம் போடுவாங்க, அல்லது கடைசியாக சால்வைகள் போடுவாங்க. அவர் நோட்டு புத்தகம் கொடுப்பார் மாணவர்களுக்கு, இல்லைன்னா பெண்களுக்கு இலவச வேஷ்டி சேலை கொடுப்பார். அப்புறம் சால்வை போடுறவனோட எல்லாம் நின்று ஹீன்னு நின்று ஃபோட்டோ எடுத்துக்கிடுவார். அந்த ஃபோட்டோவை அவர் பக்கத்தில் ஃபோட்டோ எடுக்கிறவங்களாம் எடுத்துக்கிட்டு ஃபோட்டோவை மாட்டி வச்சுக்கிட்டு ஃபைனான்ஸ் கம்பெனி, அந்த கம்பெனி, இந்த கம்பெனிலாம் ஆரம்பித்து கலெக்ஷன் பண்ணுவேன். இதுதான் நம்ம ஊர் நடைமுறை. பிரபாகரன் அவர்கள் இப்படியெல்லாம் மேடை போட்டு வந்து சால்வை போட்டு ஃபோட்டோ எடுக்கிறதெல்லாம் கிடையாது. நல்லா தெரிஞ்சுக்கணும். பிரபாகரனை போட்டோ எடுப்பதென்றால், பிரபாகரனோடு சேர்ந்து போட்டோ எடுப்பதென்றால் அதற்கு உளவுத்துறை தலைவர் பொட்டு அம்மான் அனுமதி கொடுக்கணும். அவங்களுடைய உளவுத்துறை அனுமதி கொடுத்தால்தான் அவரை போட்டோ எடுக்கவே முடியும். பிரபாகரன் இங்கிருந்து எத்தனை அடி தூரம் நடக்கணும், இங்கிருந்து எந்த சைடில் நடக்கணும்லாம் சொல்லி டிசைன் பண்ணி தர்றவர் பொட்டு அம்மான். சும்மா இல்லை, சாதாரண விளையாட்டு இல்லை. 30 வருடமாக இலங்கைக்கு தண்ணி காட்டிக்கிட்டு இலங்கையினுடைய உளவுத்துறை, இலங்கையினுடைய தற்கொலைப்படை, இலங்கையிலிருந்து வருகின்ற கொலைகாரப்படை, அவங்களை எல்லாம் கண்ணில் எல்லாம் மண்ணை தூவி இங்கே இருக்கிற எதிர் முகாம்கள், அதாவது புலிகளுக்கு எதிரான தமிழ் அமைப்புகளுடைய கொலை செய்யக்கூடிய நபர்களிடம் இருந்து தப்பித்து ஒருவர் 30 ஆண்டு காலத்துக்கு மேலே இராணுவத்தை வழிநடத்தி இருக்கிறார் என்றால் தமிழீழ இராணுவத்தை சாதாரண விஷயம் இல்லை. அது உளவுத்துறையினுடைய துணையோடு உளவுத்துறை செய்து கொடுக்கின்ற அந்த இலக்கணத்தோடு நடந்ததுனால தான் இத்தனை வருடங்கள் அவர் உயிரோடு இருந்தார். இதுதான் ஒரு உளவுத்துறையினுடைய மிகப்பெரிய பங்களிப்பு. பிரபாகரன் மட்டும் அந்த போட்டோ எடுக்கிறதுக்கெல்லாம் ஈஸியாக போட்டோ எடுத்தா அந்த போட்டோவை இலங்கை அரசுக்கு போய் சேர்ந்துடும், அவங்களுடைய உளவுத்துறைக்கு கரெக்டாக பார்த்துருவான். இந்த போட்டோ எங்கே எடுக்கப்பட்டது என்பதை வைத்து அவர் எந்த இடத்துல இருக்கிறாருன்னு கண்டுபிடிச்சிருவான். இலங்கை அவனுடைய உளவுத்துறை, அவனுடைய மெத்தட்லாம் அதெல்லாம் சாதாரண விஷயம் இல்லை. அவனும் ரொம்ப சாதாரண ஆள் இல்லை. அதனால் தான் இந்த உளவுத்துறை ரொம்ப எச்சரிக்கையாக இருப்பாங்க. நீங்கள் பிரபாகரன் வந்து சும்மா வேலை வெட்டி இல்லாமல் உட்காந்துக்கிட்டு இருக்க மாட்டார். அவருடைய டெய்லி ஒர்க்குங்கிறது 24 மணி நேரத்தில் ஒரு நிமிடம் கூட அவருக்கு ஓய்வு இருக்காது. 24 மணி நேரமும் வர்ற கோட், சங்கேத வார்த்தைகளை, சங்கேத மொழிகளை மொழிபெயர்த்து அதில் என்னென்ன பிரச்சனை, என்னென்ன தகவல் என்பதை மொழிபெயர்த்து சொல்லுகின்ற கட்டாயம் பொட்டம்மானுக்கு தான் உண்டு. அவருக்கு கீழே இருக்கிற ஒரு டீம் அதை பார்த்துக்கிட்டே இருப்பாங்க. அந்த தகவல் போய்கிட்டே இருக்கும் அவருக்கு. பிரபாகரன் சாப்பிடுவதற்கு கூட அவருக்கு நேரம் இருக்காது. அப்படிப்பட்ட சூழ்நிலை. சரி, இதை விட ஒரு மிக முக்கியமான ஒரு விஷயம் என்னவென்றால், திரு சீமான் அவர்கள், நாம் தமிழர் கட்சியினுடைய தலைவர் சீமான் அவர்கள் சென்றது விமான பயணம். விசா வாங்குறார், பாஸ்போர்ட் எடுக்கிறாரு, பாஸ்போர்ட்ல அவர் விசா வாங்குறார். எங்க? யாழ்ப்பாணத்திற்கு செல்வதற்கு. நான் ஒரு டைரக்டர், கதாசிரியர், சுற்றுலா போறேன், கதைக்கான களம் தேடி போறேன்னு வேணா சொல்லலாமே ஒழிய, நான் பிரபாகரனை சந்திக்க போறேன்னா அவருக்கு அனுமதி கிடைச்சிருக்காது, கொடுத்துருக்க மாட்டாங்க. அவர் சந்தித்தது அமைதி காலத்தில், அமைதி ஒப்பந்தம் நடைமுறையில் இருந்த காலத்தில் அவர் சந்திக்க போறார் அவர். அப்ப இவர் போகும்போது நான் சுற்றுலா போகிறேன், யாழ்ப்பாணம் இலங்கைக்கு போறேன் அப்படின்னு சொல்லி கேட்கும்போது விசா இங்கே அடிச்சு கொடுத்துருவாங்க. சரி, டிக்கெட் போட்டாச்சு. போய் கொழும்பு விமான நிலையத்தில் இறங்கின உடனே அவன் கிட்டத்தட்ட 4 மணி நேரம் இவருடைய பை, பயணப்பை, சட்டை கிட்ட எல்லாத்தையும் அக்கு வேற ஆணி வேற அலசி என்ன கொண்டுகிட்டு போறாருன்னு பார்ப்பான், ஸ்க்ரூட்டனைஸ் பண்ணுவான். அவனுக்கு முக்கியமான விஷயம் இங்கிருந்து ஏதாவது வரைபடம் வருதான்னு பார்ப்பான். இந்த மிசைல்ஸ், ட்ரோன்ஸ், இந்த மாதிரி விஷயங்கள், அப்போ அது நவீன விஷயங்கள், மிசைல்ஸ், ராக்கெட் லாஞ்சர்ஸ், இது பற்றிய வரைபடங்கள், எளிதாக தயாரிக்கப்படக்கூடிய வரைபடங்கள் இருக்கான்னு பார்ப்பான். அதுபோக அம்யூனிஷன் இதெல்லாம் பார்ப்பான்.
இந்த பெட்டி கிட்டியிலெல்லாம் தரவா செக் பண்ணிட்டு அதன் பிறகுதான் அவனுக்கு சந்தேகம் இல்லைன்னா தான் அவன் போவான். கேமராவெல்லாம் கொண்டு போக முடியாது. கேமராவை அங்கேயே பறிமுதல் பண்ணி வச்சிருவான். அங்கே வச்சுட்டு ஒரு ரசீது கொடுப்பான், போகையில் வாங்கிட்டு போங்க அப்படிமா. கேமரா யார் கொண்டு போகலாம்னா பத்திரிகையாளராக போகிறாங்கல்ல, the Hindu, Indian Express, Times of India, நம்ம தினத்தந்தி, தினமலர், இந்த மாதிரி தினமணி, இந்த மாதிரி பத்திரிகைகள்லேருந்து போகும்போது அவங்க எம்பசி மூலமாக அங்கே உள்ள எம்பசியை கான்டாக்ட் பண்ணுவாங்க. எம்பசியிலேருந்து விமான நிலையத்துக்கு வந்து அவங்கக்கிட்ட அவங்க ப்ரூஃப் பண்ணுவாங்க, இவங்க தான் ரைட் அப்படின்னு சொல்லி. அதுக்கும் கூட ரெஸ்ட்ரிக்டட், அந்த ஃபோட்டோ எடுக்கிறதுக்கு வீடியோ எடுக்கிறதுக்கெல்லாம் அவங்க ஒரு இது கொடுப்பாங்க. அதை நாங்கள் வீடியோ ஃபோட்டோ எல்லாத்தையும் பார்ப்போம், எங்களுக்கு சரியாக இருந்தால் தான் உங்கள்கிட்ட கொடுப்போம், எங்களுக்கு சரியாக இருந்தால்தான் அதை அனுமதிப்போம்ன்றவாங்க. எல்லாத்தையும் எடுத்துக்கிட்டு வர முடியாது. ஆகவே இவ்வளவு ஒரு ரெஸ்ட்ரிக்ஷன் தாண்டி பத்திரிகையாளர்கள் மட்டும்தான் போக முடியும். ஆகவே இவர் பத்திரிகையாளராக போகவில்லை. இரண்டாவது, இந்த பையெல்லாம் கொண்டுகிட்டு நேராக யாழ்ப்பாணம் போயிடுறார். போன உடனே பரிசோதனை முடிந்து யாழ்ப்பாணம் போன உடனே அங்கே முதலில் சந்திக்க வேண்டியது பொட்டம்மான் அவர்களை. பொட்டம்மான் என்ன பண்ணுவார், இவருடைய பேக்கு எல்லாத்தையும் வாங்கி அதை அவங்க செக் பண்ணி முதல்ல கம்ப்ளீட் எல்லாத்தையும் எடுத்துட்டு பேப்பர்ஸ் இது தவிர மற்றதை எல்லாத்தையும் சுடுதண்ணியில் போட்டு நல்லா கழுவிடுவாங்க. ஏனென்றால் ஆந்த்ராக்ஸ் போன்ற பவுடர்களை உள்ளே கொட்டியிருக்கலாம். யாரு? விமான நிலையத்தில் வைத்து இந்த இலங்கை உளவுத்துறை, இலங்கை இராணுவம் அதுக்குள்ள அது மறைமுகமாக அந்த ஆந்த்ராக்ஸ் பவுடர் போன்ற பாக்டீரியா வைரஸ்களை பரப்பக்கூடிய பவுடர்களை கொட்டியிருக்கலாம். அதனால் அவங்க என்ன பண்ணுவாங்க, பொட்டம்மான் அவங்க என்ன பண்ணுவாங்க, அதை எடுத்து அப்படியே கம்ப்ளீட் வெண்ணி தண்ணியில் போட்டு கழுவிட்டு இவருடைய ட்ரெஸ் எல்லாத்தையும் மாற்ற சொல்லி அவங்க ஒரு ட்ரெஸ் கொடுத்துட்டு இவருடைய ட்ரெஸ் எல்லாம் வெந்நீரில் போட்டு நல்லா கொதிக்க வச்சு கழுவி எடுத்துட்டு தான் உள்ளே விடுவாங்க. அவங்க எச்சரிக்கையாக தான் இருப்பாங்க. சரி, இப்போ இவர் போவார், போய் பார்ப்பதற்காக வெயிட் பண்ணணும். இன்னென்னார் வந்திருக்காங்கிற தகவல் அவங்களுக்கு கொடுக்கப்படும். யாருக்கு? பிரபாகரன் அவர்களுக்கு. அவர் என்றைக்கு அவர் டேட்டு கொடுக்குறாரோ அது வரைக்கும் நாம் வெயிட் பண்ணணும். வெயிட் பண்ணிட்டு ஒரு நாள் அந்த கொடுத்த டேட் அன்னைக்கு வருவார். வந்த உடனே நீங்கள் உங்கள் இஷ்டத்துக்கெல்லாம் போய் உட்கார்ந்து பேசிக்கிட்டு இருக்க முடியாது. வந்த உடனே என்ன விஷயமோ ஃபோட்டோ எடுக்கணும்னு சொன்னால், அண்ணே ஒரு ஃபோட்டோன்னு அவர்கிட்ட கேட்டிருக்கலாம். இவர் யார்? பிரபாகரன்கிட்ட அண்ணே ஒரு ஃபோட்டோ எடுத்துக்கிறேங்க அண்ணே அப்படின்னு எடுத்துக்கிறேன்னு, நீங்கள் பொட்டு அம்மானை பாருங்கோ, அவரிடம் கதைங்கோ அப்படின்னு சொல்லிட்டு அவர் போயிடுவார். பொட்டு அம்மானை பாருங்கோ, நீங்கள் அவங்க அவ்வளோ அவரை கதைங்க, அவரிடம் கதைங்கோ அப்படின்னு சொல்லிட்டு அவர் போயிடுவார் பிரபாகரன். மறுபடி இவர் வந்து பொட்டம்மானை பார்க்கணும். பார்த்து தலைவர்கிட்ட ஒரு ஃபோட்டோ அப்படின்னா பொட்டு அம்மான் நிலைமையை விளக்குவார். நீங்கள் எப்படி வந்தீங்க, நீங்கள் எப்படி விமானம் மூலமாக தானே வந்தீங்க, ஓ அப்போ நீங்கள் என்னதான் ஃபோட்டோ எடுத்தாலும் அங்கே பறிமுதல் பண்ணிடுவான். அது மட்டும் இல்லை, ஃபோட்டோவை பார்த்தா உங்களை உள்ள ஜெயிலில் பிடிச்சி போடுவானே அப்படின்றான்.
பிரபாகரனோடு இருக்கின்ற போட்டோவை விமான நிலையத்திலே பார்த்தால் ஃபிலிம் சுருள அவனே கழுவிடுவேன், ஃபிலிம் எல்லாம் எடுத்துகிட்டு போக முடியாது. பிரபாகரனோடு இருக்கின்ற போட்டோவை பார்த்தா இவர் தூக்கி முதல் வேலையை அங்கே வச்சிருவான், விமான நிலைய ஜெயிலில் போட்டு அப்புறம் விசாரணை எல்லாம் பண்ணுவான். அதனால் பொட்டு அம்மான் என்ன சொல்லியிருப்பார், எடுக்க முடியாது, எடுத்தாலும் வேஸ்ட், நீங்கள் விமானம் மூலமாக தானே வந்தீங்க, அதனால் நீங்கள் ஃபோட்டோ எடுக்க முடியாது, எடுத்தாலும் அது வேஸ்ட், உங்களை பிடிச்சி உள்ளே வச்சுருவாங்க, உங்களுடைய பாதுகாப்புக்கு பெரிய பிரச்சனையாக போயிடும், இங்கே வந்தால் நீங்கள் நல்லபடியாக ஊர் போய் சேரணும், அதனால் ஃபோட்டோ எடுக்க முடியாதுன்றவாங்க. ஆக மறுபடி இவர் அப்பாயின்மெண்ட் வாங்கி பிரபாகரனை சந்திக்க வேணும். திருப்பி அப்பாயின்மெண்ட் கேட்டால் பொட்டு அம்மான் கொடுக்கணும். எங்க தான் சந்திச்சுட்டீங்க தானே, நீங்கள் சந்திச்சுட்டீங்க தானே, வேலையை பாருங்க, இன்றைக்கு உங்களுக்கு டிக்கெட் நீங்கள் கிளம்புங்க அப்படின்றவாங்க. இதுதான் அங்கே உள்ளது. அதே சமயம் இவர் கள்ளத்தோணியிலே படகுலே போயிருந்தார், மற்ற இவங்க வைகோ இவங்க போனது மாதிரி படகுலையோ கள்ளத்தோணியிலேயோ போய் அவங்கள்ட்ட போட்டோ கேட்டிருந்தால் ஒருவேளை அனுமதி கிடைத்திருக்கலாம். ஏனென்றால் திருப்பி இதில் தானே போக போகிறார், படகுல தானே போக போகிறார், அப்போ சரி நம்ம ஃபோட்டோ எடுக்கலாம்னு சொல்லி அவங்க அனுமதி கொடுத்திருக்கலாம். ஆகவே இதில் என்ன சிக்கல்னா, இவருடைய விமான பயணம் விசா பெற்று எமிகிரேஷன் தாண்டி அங்கேயெல்லாம் அந்த பரிசோதனைகளை எல்லாம் முடித்துத்தான் இவர் ஈழத்துக்கு போயிருக்காரு, பிரபாகரனை சந்தித்திருக்கிறார். ஆகவே உளவுத்துறை, இரண்டு உளவுத்துறையுமே கண்ணில் வெண்ணெயை ஊற்றிக்கிட்டு இவரை செக் பண்ணியிருப்பானுங்க சீமான். ஆகவே பொட்டு அம்மான் இதற்கு அனுமதி கொடுப்பதற்கான வாய்ப்பே கிடையாது. அதனால தான் போட்டோ எடுக்கிறதுக்கு மீண்டும் ஒரு முறை சந்திப்பதற்கோ பொட்டு அம்மான் இவருக்கு அனுமதி கொடுக்கவில்லை. அதனால தான் பொட்டு அம்மான் என் மயிருக்கு சமம்னு இவர் சொல்லியிருக்கார். இதுதான் நடந்தது. என்ன எல்லாம் பக்கத்துல இருந்து பார்த்தது மாதிரி சொல்றோம்னு நினைக்கிறீங்களா? ஒரு கால்குலேஷன் இதுதான். விமான பயணத்தின் மூலமாக முறையாக விசா பெற்று இவர் போனதுனால இந்த மெத்தடுக்குள்ளதான் இவர் வர்றார். அப்ப இவரை ஒரு இராணுவ ஸ்ட்ராட்டஜி, ஒரு இராணுவ கணக்கு, இவருடைய பிரபாகரன் அவர் ஒரு கட்டமைக்கப்பட்ட இராணுவத்தினுடைய தலைவர். அந்த இராணுவ கணக்குப்படி இப்படித்தான் அனுமதி கொடுப்பாங்க, இந்தந்த விஷயங்களுக்கு தான் அனுமதி அளிக்க முடியும் என்ற ஒரு கட்டமைக்கப்பட்ட விதி அவங்களுக்கு இருக்கு. அதன்படி தான் அவங்க கொடுப்பாங்க. நீங்க பிரபாகரன் அவர்களுடைய விடுதலை புலிகளுடைய வார் டைரி எங்கேயாவது கிடைச்சிருக்கா? வார் டைரியை யாராவது பார்த்துருக்கீங்களா? யுத்த நாட்குறிப்பு இது இலங்கை கையில தான் இருக்கும். இலங்கையினுடைய கையிலே இந்த விடுதலை புலிகளுடைய யுத்த நாட்குறிப்பு Day by day, minute by minute, hour by hour அவங்க எழுதிக்கிட்டே இருப்பாங்க. ஒவ்வொரு விஷயத்தையும் குறிப்பிட்டுக்கிட்டே இருப்பாங்க. புலிகள் இவ்வளவு அம்யூனிஷன் போயிருக்கு, இவ்வளவு அம்யூனிஷன் இங்கிருந்து கடல் வழியாக வந்திருக்கு, இன்னென்ன இடங்களுக்கு இந்தந்த கமாண்டருக்கு இவ்வளவு துப்பாக்கிகள், இவ்வளவு புல்லட்டுகள், இவ்வளவு வெடிமருந்துகள் சப்ளை பண்ணியிருக்கு, சப்ளை லைன் இப்படி இருக்குது, இவ்வளவு உணவுப் பொருள் கொடுத்துருக்கோம், இவ்வளவு திரும்பி வந்திருக்கு, இத்தனை பேர் சாவு, இத்தனை பேர் இருக்காங்க, இதெல்லாம் அவங்களுக்கு ஒவ்வொரு நிமிஷமும் நடக்கிறத எழுதிக்கிட்டே இருப்பாங்க, குறிப்பெடுத்துக்கிட்டே இருப்பாங்க. இதுதான் உளவுத்துறையுடைய வேலை, அவருடைய செக்ரட்டரியுடைய வேலை. இந்த வார் டைரி கிடைச்சா இதிலே குறிப்பிட்டிருப்பாங்க, யார் யார் இன்றைக்கு சந்தித்தது, யார் யார் போட்டோ எடுத்துக்கொண்டார்கள் என்பதெல்லாம் புலிகளுடைய யுத்த நாட்குறிப்பிலே இருக்கும். அது எங்கே இருக்குது நமக்கு தெரியாது. ஆகவே சீமான் பிரபாகரனிடம் போட்டோ எடுத்தார் என்றால் அதற்கு சான்ஸே கிடையாது. அதை பொட்டு அம்மான் அனுமதித்திருக்கவே மாட்டார். எதா இருந்தாலும், எந்த ஒரு சின்ன விஷயமாக இருந்தாலும் பிரபாகரன் முதலில் சொல்லுவது பொட்டம்மான பாருங்கோ, அவரிடம் கதைங்கோ அப்படிம்பார். அவ்வளவுதான். பொட்டம்மான பாருங்கோ, அவரிடம் கதைங்கோ அப்படி. இல்லாவிட்டால் இவ்வளவு பெரிய இராணுவ கட்டமைப்பை அவர் இத்தனை ஆண்டு காலம் வழி நடத்தி இருக்க முடியாது. ஆகவே நம்ம ஊர் அரசியல்வாதிகள் மாதிரி மேடை போட்டு மேடையில் சால்வை போட்டு போட்டோ எடுக்கிறது இல்லை பிரபாகரனுடைய வாழ்க்கை. அது அல்ல. ஒவ்வொரு நிமிடமும் அவருடைய விலை மதிப்பிடற்கரிய ஒரு நிமிடங்களை கடந்து சென்றவர். நமக்கு பிடிக்குதோ பிடிக்கலையோ, எனக்கெல்லாம் பிரபாகரன் மேல் 1008 விமர்சனம் இருக்கிறது, குற்றச்சாட்டுகள் இருக்குது. இதற்கு அப்பாற்பட்ட விஷயம் அது. இது அவர் ஒரு இராணுவ ஜெனரல். ஒரு இராணுவ ஜெனரலுடைய ஒவ்வொரு நொடி பொழுதும் ஒவ்வொரு நிமிஷ பொழுதும் மதிப்பிடற்கரியது. அதை வடிவமைப்பது உளவுத்துறை, அவருக்கு நெருக்கமானவர்கள். அதனால்தான் இத்தனை ஆண்டு காலம் அவரால் வெற்றிகரமாக இந்த போரை நடத்த முடிந்தது. இல்லாட்டினா என்னைக்கோ ஊத்திட்டு போயிருக்கும். ஒரு இராணுவ அதிகாரியை அவ்வளவு எளிதாக போட்டோ எடுக்க முடியாது. பிரபாகரன் முதல்ல தலைவர், அரசியல் தலைவர் என்பதை தாண்டி அவர் ஒரு ஜெனரல். இராணுவ கட்டமைப்பு மிக்க ஒரு அதிகாரி ஒரு ஜெனரலை போட்டோ எடுக்கிறதுக்கு சில அளவுகோல் இருக்கு. அந்த அளவுகோலை கையாள்பவர் உளவுத்துறை தலைவர் பொட்டு அம்மான். கனெக்ட் ஆகுதா? ஆகவே ரொம்ப சாதாரணமாக கிள்ளிக்கீரையாக நான் போட்டோ எடுத்தேன், அது இதெல்லாம் இது பண்ண அந்த சீமானுடைய தம்பிகள் வேண்டுமானால் நம்பலாம். அவ்வளவு படிப்பறிவு இல்லை அவர்கிட்ட இருக்கிறவங்களுக்கு, அவ்வளவு படிப்பறிவு இல்லை.
கொஞ்சம் பேர் மாடு பிடிச்சிக்கிட்டு இருக்காங்க, மஞ்சூரட்டுக்கு மாடுகளை கொண்டு போய்கிட்டு இருக்காங்க. அவ்வளவாக படித்தவர்கள் இல்லை அவங்கள்ட்ட. இருந்த ராஜீவ்காந்தி, கல்யாண சுந்தரம் போன்றவர்களும் போய்விட்டார்கள். ராஜீவ்காந்தி போன்றவர்கள், கல்யாண சுந்தரம் போன்றவர்கள் இந்த பேச்சுக்களை கேட்டு வேண்டுமானால் சேர்ந்திருக்கலாம். இன்றைக்கு எண்ணி பார்த்தால் கல்யாண சுந்தரமோ ராஜீவ்காந்தியோ வெட்கி தலை குனிவார்கள். இப்படி பொய்யும் புரட்டுக்கு நம்ம தலையசைச்சுக்கிட்டு இருந்தோமே அப்படின்னு சொல்லி. இதுதான் நிலை. ஆகவே இவருக்கு போட்டோ எடுக்கிறதுக்கான வாய்ப்பு மறுக்கப்பட்டிருக்கும் என்பதுதான் உண்மை. ஒரே ஒரு முறைதான் பார்ப்பதற்கு அனுமதி கொடுத்திருப்பார்கள், கொடுத்திருக்கும் அந்த புலிகளுடைய உளவுத்துறை. மீண்டும் ஒரு காணொலிகளை சந்திக்கிறேன். இது வாய்ஸ் ஆஃப் தமிழ் வழங்கும் பேச்சுரிமை சேனல். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம பெல் பட்டனை அழுத்துங்கள். கமெண்ட் செய்யுங்கள், ஷேர் செய்யுங்கள், பிடித்திருந்தால் லைக் செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.